Channel 5 Bhakti நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யோகராகவன். இப்பொழுது இந்த திருமால் பெருமையில் அடியவருக்கு திருமால் என்ன செய்தார் அப்படின்ற ஒரு தொகுப்புல திருப்பாணருடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை பற்றி பார்க்கிறோம். திருப்பாணர் மறுகரையில் பெருமாளை பற்றி பாடல் பாடுகிறார். கோயில் பட்டரோ திருப்பாணரினுடைய தலையில் கல்லை தூக்கி வீசினார். ரத்தம் வழிகிறது. அழுகிறார் திருப்பாணர். ரங்கா, உன்னை நினைத்து நான் உருகுகிறேன், என்னை நினைத்து நீ உருக மாட்டாயா? உன்னை நினைத்து உருகி உருகி பாடுகிறேன். தெய்வ தமிழ் சுந்தர தமிழ் அழகிய பாடல்களை பாடுகிறேன். என்னை ஏன் நீ வந்து ஆட்கொள்ள மாட்டாய்? ஏன் இவ்வாறு செய்கிறான்? அழுகிறார் திருப்பாணர். இந்த பட்டர் ஒரு மன மகிழ்ச்சியோடு நாம் அவரை துரத்தி விட்டோம், நாம் தான் பெரியவர் என்று ஒரு கருவறைக்கு செல்கிறார். திருவரங்கத்து கருவறை பார்த்தால் பெருமாளுடைய நெற்றியிலிருந்து ரத்தம் கொட்டுகிறது. அப்பொழுதுதான் அவருக்கு புரிகிறது, திருப்பாணர் என்பவர் பெருமாளுடைய அவதாரம் என்று ஆசிரியரை கேட்கிறது. அவனை உன் தோளில் சுமந்து என்னுடைய கருவறைக்கு கொண்டு வா. எப்படி எப்படி நீ எல்லாம் கிட்டே வரக்கூடாது, ஓரமா போ என்று சொன்னவரிடம் அவனை தோளில் சுமந்து என் கருவறைக்கு கொண்டு வா, ரத்தம் அதாவது இந்த குருதி நிற்கும் என்று பெருமாள் கூறுகிறார். வேற வழி இல்லை, பெருமாளே சொல்லிட்டாரு. உடனே போறார் பட்டர். அடுத்த நாள் காலைல போய் திருப்பாணர் அந்த ஓரத்துல எங்கேயோ இருக்கார். கூப்பிட்டுக்கிட்டு இந்த மறுகரையில இந்த கரைக்கு கோவிலுக்குள்ள கொண்டு வர்றார். கோவிலுக்குள்ள கொண்டு வந்து கருவறையில நிறுத்துகிறார். பெருமாளுடைய அந்த அனந்த சயன ரூபத்தை அவர் பார்க்கிறார். கண்ணிலிருந்து அவருக்கு கண்ணீர் அப்படி வருகிறது. கண்ணீர், ஆனந்த கண்ணீரில் பெருமாளை பற்றி பாடல் பாடுகிறார். அமலன் ஆதிபிரான் அடியார்க்கென்னை ஆட்படுத்த விமலன் விண்ணவர்கோன் விரையாள் பொழில் வேங்கடவன் நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மான் திருக்கமலப்பாதம் வந்து என் கண்ணிலுள்ளன ஒக்கின்றதே அப்படின்னு பாடுகிறார். அமலன் ஆதிபிரான், அமலன் முடிவற்றவன், ஆதிபிரான் பழமையான பிரான், அடியார்க்கென்னை ஆட்படுத்த, அடியாரான என்னை நீ ஆட்படுத்த, விமலன் விண்ணவர்கோன், விமலன் விண்வரை உயர்ந்தவன், அதாவது விண்ணவர்கோன் தேவர்களுக்கெல்லாம் அரசன், விரையார் பொழில் வேங்கடவன், ஒரு அழகிய தென்றல் சூழ் பகுதியில் அழகிய வாசத்தோடு இருக்கும் வேங்கடவா, நிமலன் நிம்மலன் நீதிவானவன். நிமலன் அழுக்கற்றவன், நின்மலன் பெரும் சரீரத்தை கொண்டவன், நீதிவானவன் நீதிக்கு காவலன், நீள்மதில் அரங்கத்தம்மா படுத்துக் கொண்டிருக்கும் அரங்கத்து அம்மா என்று பெருமாளை அழைக்கிறார். அதன் பின்பு சொல்கிறார், நீள்மதில் அரங்கத்தம்மா திருக்கமலப்பாதம் அப்படிங்கிறார். பெருமாளினுடைய நாபியிலிருந்து தான் அந்த தாமரை தோன்றுகிறது. இவர் என்ன சொல்கிறார்? நாபியிலிருந்து தாமரை தோன்றுகிறது, ஆனால் உன் பாதம் வந்து தாமரையோடு ஒத்து போகிறது அப்படின்னு பாடுகிறார். இவ்வளவு அழகான ஒரு தமிழ் பயன்பாடு அங்கு. நிமலன் நின்மலன் நீதிவானவன் நீள்மதில் அரங்கத்தம்மா திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே. என் கண்ணே பற்றும் போல இருக்கே உன்னுடைய இந்த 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 ஒரு காட்சியை பார்க்கறதுக்கு. ஏன்னா ஒரு கோவிலுக்கு போனோம்னா, பெருமாள் கோயிலுக்கு போனோம்னா கீழிருந்து தான் மேல அர்ச்சகர்கள் வந்து அந்த ஆர்த்தின்றதை காமிப்பாங்க. அந்த பாதத்திலிருந்து தான் அந்த தலைமுடி வரை நீள்முடி வரை காண்பிப்பார்கள். ஏனால் பெருமாளை அடைவதற்கு அவன் கால் சரணாகதி புகுற வேண்டும், அதன் பின்புதான் இறைவனை பார்க்க முடியும் இப்படின்னு சொல்லிட்டு அந்த திருப்பாணர் பாட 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 கடைசியில சொல்கிறார், கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணை உண்ட வாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கனின் அமுதினை கண்ட கண்கள் மற்றொன்றினை காணாவே அப்படிங்கிறார். கொண்டல் வண்ணன், கொண்டல் காற்று வீசும் அந்த வண்ணத்தில் படுத்திருக்கும் அரங்கத்தம்மா, கோவலன் அரசனே, வெண்ணெய் உண்ட வாயன் வெண்ணையை தேடி தேடி உண்டவனே, என் உள்ளம் கவர்ந்தானை என் உள்ளத்தை கவர்ந்தாயே, அண்டர்கோன் அனைவருக்குமான அரசனே, அணி அரங்கன் அழகிய அணி என்றால் அழகு, அழகிய அரங்கனே, என் அமுதினை என் அமுதே, கண்ட கண்கள் உன்னை பார்த்த இந்த கண்ணானது வேற எதையாவது பார்த்தால் அது கண்ணிற்கு கேடு, அதனால் நான் வேற எதையும் பார்க்க கூடாது என்று எனக்கு சாபம் கொடுன்ற மாதிரி. அதாவது சாபம் என்பது ஒரு அழகிய வரம் கொடு அப்படின்னு கேட்கிறார். அதாவது கண்ணு பார்க்கக்கூடாதுன்றது சாபம், ஆனா பெருமாளிடம் கேட்கும்போது அது வரமா மாறுது இந்த இடத்துல. அப்படி கேட்ட உடனே பெருமாளும் அங்கேருந்து இறங்கி வந்து தன்னோடு ஆட்கொள்கிறார். அந்த பட்டர் அப்பொழுதுதான் புரிந்து கொள்கிறார், பக்தியில் எவன் ஒருவன் முக்தி பெறும் அளவிற்கு இருக்கிறானோ, அதாவது எவன் ஒருவன் இறைவனை அடையும் அளவிற்கு இருக்கிறானோ அவனை எல்லாம் நாம் வந்து இவ்வாறு செய்தால் இறைவன் நம்மை தண்டிப்பார் என்று அவருக்கு அப்பதான் தெரிகிறது. பக்திக்கு பேதம் கிடையாது, ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மனம்தான் முக்கியம் என்பதில் இந்த பெருமாளுடைய இந்த ஒரு அடியாருக்கிடம் அந்த அடியாரிடம் பெருமாள் செய்த நிகழ்வானது காண்பிக்கிறது. சரி, மன்னரிடம் பார்த்தோம், அடியாரிடம் பார்த்தோம். அடுத்தது ரிஷிகள், முனிவர்கள், இவர்களிடம் திருமாலுடைய பெருமை என்ன? என்ன செய்தார் பெருமாள்? பல பேரை காப்பாத்திருக்காரு பெருமாள்னு சொல்றீங்க, ஆனா சிவன் தானங்க பல பேரை காப்பாத்திருக்காரு. என்னங்க பேசுறீங்க? பெருமாள் என்னங்க பண்ணாரு? என்ன சார் பெருமாளுடைய பெருமை எங்க? அதற்கான கதைகளும் இருக்கதான் செய்கிறது.
இரண்ய கசிப்பு என்ற ஒரு அரக்கனை அழிக்க நரசிம்ம அவதாரம் எடுத்தார். வேதங்களை காக்க மச்ச அவதாரம் எடுத்தார். அமிர்தத்தை கடை கூர்ம அவதாரம் எடுத்தார். இப்படி 10 அவதாரங்கள் பெருமாள் எடுத்தார். கெட்டதை அழித்து நல்லவரை காக்க தசாவதாரம் பெருமாள் எடுத்தார். தசாவதாரம் மட்டும் பெருமாளின் அவதாரங்கள், தசாவதாரம் மட்டும் கிடையாது, அனைத்துமே பெருமாளின் அவதாரம் என்றுதான் விசிஷ்டாத்வைதமான சிறப்புடைய ஒருமை சொல்கிறது. முக்கியமான இந்த 10 அவதாரங்கள். அதில் இந்த இரண்யகசிபனுடைய அவதாரமானது, இரண்யகசிபை அழிக்க முற்பட்ட இந்த அவதாரமானது ஒரு மிக பெரும் இடத்தை பெறுகிறது. ஏன்னா இரண்யகசிப்புன்றவன் பிரம்மனிடம் அனைத்தையும் பெறுகிறான், அனைத்து வரங்களையும் பெறுகிறான். பிரம்மன் என்பவன் பெருமாளினுடைய ஒரு மகன் போன்றவன் தான். பெருமாளுடைய தொப்புளிலிருந்து வந்தவன் பிரம்மன். அப்படி கொடுத்த பிரம்மன் வாக்கு கொடுத்ததால் ஈசன் அங்கு அழிக்கவில்லை, பெருமாள் தான் அழிக்கிறார். ஏனென்றால் தேவர்கள் அனைவரும் பெருமாளிடம் வருகிறார்கள். இரண்யகசிபு மட்டும் அந்த பொழுதில் இருந்திருந்தால் இந்நேரம் லோகமே அழிந்திருக்கும். ஆனால் பெருமாள் அங்கு அவதாரம் எடுக்கிறார் நரசிம்மனாக. அந்த நரசிம்மனாக அவதாரம் எடுத்து சாதுக்களை காக்கிறார். ஆனால் அவருடைய கோபம் தாங்காமல் அனைவரையும் அழிக்க முற்படும் பொழுது சிவன் அங்கு தடுக்கிறார். உடனே சிவன் தடுத்தார், சிவன் தடுத்தார், சிவனுக்கே பெருமாள் அடிமை என்று சொல்வது இங்கு ஒரு தேவையற்ற வாதம், அது கூடாத வாதம். பெருமாள் அந்த நிலையில் அந்த ஒரு கோபத்தை காண்பிக்கவில்லை என்றால் இரண்யகசிபை அழித்திருக்க முடியாது. இரண்யகசிபை அழிக்க வேண்டுமெனில் பெருமாள் அவதாரம் எடுக்க வேண்டும், சிவன் அதை தடுக்க வேண்டும் என்பது அவர்களுக்கான கர்மாவாக இருக்கிறது. அப்படி பெருமாள் அவதாரம் எடுத்து இரண்யகசிபை அழித்து சிவனால் அங்கு, அதாவது சர்வேஸ்வரரால் அங்கு வந்து அவர் வந்து பொறுமை காக்கப்பட்டு அவருடைய அந்த ஒரு மீண்டும் அவருடைய அந்த நார்மல் ஃபார்மான அந்த நாராயணனுடைய அந்த ஒரு ஃபார்முக்கே வந்து பிரகலாதனுக்கு வந்து அவர் வந்து அருள் பாலிக்கிறார். இப்படி முனிவர்களுக்கும் திருமால் பெருமை நிறைய இருக்கு. இந்த மாதிரி இந்த இதிகாசங்கள்ல என்ன திருமால் பெருமைனா, இதிகாசங்கள் இரண்டுமே திருமாலுடைய பெருமை தான் அதிகம் பேசுது. அது சிவபரமான நூலாயினும் அதில் பெருமாளே கதாபாத்திரமாக இருக்கிறார். முக்கிய கதாபாத்திரம் பெருமாள் தான். மகாபாரதத்தில் கிருஷ்ணருடைய பங்கு இல்லாமல் பாண்டவர்கள் ஜெயிக்க முடியாது. கிருஷ்ணர் தான் அங்க மெயினான கேரக்டர், கிருஷ்ணர் தான். ராமாயணத்தில் ராமன் இல்லை என்றால் கதையே இல்லை. அந்த இடத்தில் சிவன் வருகிறார். சிவபரமான நூல்களாக அது இருக்கின்றன. இதனை என்ன சொல்லுவாங்கன்னா, காப்பியங்கள்ல, அந்த பெரும் பெரும் காப்பியங்கள்ல இறைவனை இறைவனை வழிபட வேண்டும் என்றால் அது ஏன் என்று பார்த்தோம்னா, இறைவன் அங்கு மனித ரூபத்தில் இருக்கிறார். இறைவன் அங்கு மனிதனாக அங்கு உருவம் எடுக்கும் பொழுது இறைவன் இறைவனாக இல்லை, அதனால் வேறொரு இறைவனை வணங்குவதாக அங்கு அமைகிறது. ராமாயணத்துல பார்த்தோம்னா கம்பர் சொல்கிறார், ராமன் என்ற நாமத்தை மட்டும்தான் அவர்கள் ஈந்தனர் என்கிறார்.
பல்வேறு நாமங்கள், அதாவது லக்ஷ்மணனுக்கு பேர் வைக்கும் போது அதை இசையாக பாடினர், பரதனுக்கு பேர் வைக்கும் போது அதனை வைக்க வேண்டும் என்று வைத்தனர். ஆனால் ராமனுக்கு பேர் வைக்கும் போது அதனை ஈந்தனர். ராமர் என்னும் பெயரையே பெற்றனர் அப்படின்னு வந்து கம்பர் அழகா சொல்வார் ராமரை பற்றி. ராமர் என்பவர் அழகிய ஒரு அரசன் மட்டுமன்று தெய்வமாக தான் இருந்தார். ஆனால் அவர் மனித வாழ்க்கை வாழ்ந்ததனால் அவரும் பல கடிதங்களை, ஒரு கடினங்களை வந்து கடந்து இன்று பல கடிதங்களில் ராமருடைய வரலாறு இருக்கிறது. அப்படி இருக்கிறதுக்கான காரணம் ஒரு பல கடினங்களை கடந்து அவர் வாழ்வில் வெற்றி பெற்றது. இப்படி ராமாயணமும் மகாபாரதத்தில் இந்த கண்ணனுடைய பங்கு. இப்படி இது இரண்டும் சிவபரமான நூலாயினும் இது வைஷ்ணவர்களுக்கான நூலாகவும் இருக்கிறது. இப்படி திருமாலுடைய பெருமை எண்ணற்ற பெருமைகள் இருக்கிறது. அதை பத்தி பேசணும்னா ஒரு தனி பட்டிமன்றம் போட்டு அவ்வாறு பேசலாம் திருமாலுடைய பெருமை. ஒரு மனிதன் மனிதனாக வாழ வேண்டுமெனில் வாழ்ந்து காட்டியவர் ராமர். ஒரு மனிதன் தீயது செய்தால் நல்லது நடக்குமாயின் தீயதை செய்ய வேண்டும் என்று சொன்னவர் கண்ணன். இப்படி பெருமாள் பல பெருமைகளை நிகழ்த்தி உள்ளார். சரி, இவ்வளோ பார்த்துட்டோம் பெருமாளை பற்றி, நம்ம நிறைய பார்த்துட்டோம் இவ்வளோ. இதுக்கடுத்து திருமால் பெருமையெல்லாம் பார்த்தோம். அப்புறம் வைணவம் எவ்வாறு வளர்ந்தது, ஆகமம்லாம் சொன்னீங்க, அதெல்லாம் சொன்னீங்க. வைணவம் எவ்வாறு தமிழகத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்தது, ராமானுஜருடைய காலகட்டம் முடிவுக்கு வருது. அதுக்கப்புறம் வைணவத்துடைய வளர்ச்சி எவ்வாறு இருக்கு, படையெடுப்புகள்ல வைணவம் என்ன ஆகுது, இதுக்கப்புறம் வைணவத்துல பெரும் பெரும் பங்குகளை எந்தெந்த ஆச்சாரியர்களும் ஆழ்வார்களும் வைத்தார்கள், ஆழ்வார்களுடைய கதைகள்லாம் என்ன, ஏன் 12 ஆழ்வார்களுக்கு ஒரு தனித்த இடம் வைணவத்தில் உண்டு, இதெல்லாம் வந்து வரும் பகுதிகளில் பார்ப்போம். நன்றி.